வணக்கம், செஃப் ராஜா பேசுகிறேன். டீ டயத்தில் சுண்டல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். டீ டயத்தில் சாப்பிடலாம். என்ன பண்ணலாம்? காஞ்ச மிளகாய், கடுகு, உளுந்து போட்டு பொன்னிறமாக வறுத்துட்டு கருவேப்பிலை, வெங்காயம் சாப் பண்ணி வச்சுக்கணும். க்ரீன் சில்லி அதுவும் சாப் பண்ணி போடணும். நல்லா வதக்கணும். சால்ட்டு, தேங்காய் திருவள்ளை தேங்காய் போட்டு நல்லா வறுக்கணும். தேங்காய் ஒரு பச்சை வாசனை பார்க்கணும். வேக வச்ச சென்னா இது வந்து ஊற வச்சு சால்ட்டு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணணும். நல்லா கொத்தமல்லி. இப்போ சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. டீ டயத்தில் அந்த சுண்டல் சாப்பிடலாம். மிக்ஸ் பண்ணி விடுங்க. 3 கிலோ சுண்டல் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.